Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு ரெசிபி ஒரு காரசாரமான ஒரு ரெசிபி தான். இது ஒன்று இருந்தால் போதும், நம்ம வருஷத்துக்கு சைடிஷ் கவலையே தேவையில்லை. இதை வச்சுட்டு நம்ம எல்லா விதமான சாப்பாட்டுக்குமே ஆப்டாக இருக்கக்கூடிய இந்த சைடிஷை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அது என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். இது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து இப்போ பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதாவது க்ரீன் சில்லி. இது வந்து ஒரு அரை கிலோக்கு ஒரு முக்கால் கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு நான் எடுத்து அதில் இருக்க டஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு காம்பெல்லாம் கிளறிட்டு நல்லா ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு இது வீடியோவில் காமிக்கணுன்றதுனால நல்லா ஒரு தண்ணி சுத்தமான தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கொஞ்ச நேரம் நல்லா அந்த தண்ணி உணர்ற வரைக்கும் வச்சுட்டு ஒரு டவலில் போட்டு கூட நீங்கள் தொடச்சி எடுத்துகிட்டு கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து அடுப்பு பக்கமே போகாமல் செய்யக்கூடிய இந்த சைடிஷ், அதாவது க்ரீன் சில்லி ஊறுகாய் தான், அதாவது பச்சை மிளகா ஊறுகாய் தான். நம்ம சேனலில் முன்னாடியே பச்சை மிளகா ஊறுகாயை வேறு மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அதை விடவே இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு பக்கமே போக தேவையில்லைன்னு சொல்லிட்டு அடுப்பை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம வறுத்து போட வேண்டியது இருக்குது. அதுக்கு மட்டுமே நம்ம வந்து நம்ம ஊறுகாய்க்கு சேர்க்கக்கூடிய சில பொருளெல்லாம் இருக்குது. அந்த பொருளை வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அடுப்பு பக்கம் வந்திருக்கோம். அதுக்கு நான் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஜீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, இதுதான் இந்த முக்கியமாக இந்த ஊறுகாய்க்கு போடக்கூடிய பொருள். நம்ம நார்மலாக போடக்கூடியது கடுகும் வெந்தயமும் நம்ம மற்ற ஊறுகாய்க்கு போடுவோம். இதில் இன்னும் கொஞ்சம் 2 பொருள் சேர்த்துருக்கோம், சோம்பு, ஜீரகம். இன்னும் நம்ம ஆந்திரா பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தனியாக சேர்ப்பாங்க, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அது பழக்கம் இல்லாதனால நான் போடலை. இப்போ இது நல்லா பொரிஞ்ச பின்னாடி இதை நல்லா மிக்சி ஜாரில் ஆற வச்சு போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுப்பு தேவையில்லை. லாஸ்ட்டாக வந்து தாளித்து கொட்டுறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு அடுப்பு தேவை. இப்போ வந்து பொடிச்சு எடுத்து வந்தாச்சு. இது வந்து இந்த க்ரீன் சில்லி ஊறுகான்றது காரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. காரமாக தான் இருக்கும், காரம் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் மற்ற நேரடியாக சாப்பிட்ற அந்த காரத்துக்கும் இந்த காரத்துக்கும் வித்தியாசப்படும். ஆனால் ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கடுகு பொடி, இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்டு. ஆனால் வந்து அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான ஒரு சைடிஷ் ஊறுகாய் வந்து தயாரிக்க போகிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக இந்த சில்வர் பாத்திரத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா ஓட்டை போட்டுரும், அரிச்சிரும். அதனால் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சிங்கன்னா பிளாஸ்டிக்கோட அந்த தன்மை நம்மளுக்கு மாறும். இது நான் வந்து உங்களுக்கு வீடியோ காமிக்கணுன்றக்காக இந்த இதில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு அலுமினிய பாத்திரம், ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த மிளகாயை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த எண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் வந்து அரை லிட்ரு வாங்கியிருக்கேன். ஒரு அரை கிலோ மிளகாய்க்கு அரை லிட்டர் எண்ணெய்ன்ற விதத்தில் எடுத்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரத்தை வந்து நல்லா ஒரு இதை மைல்டாக கொடுப்போம், அதுக்காக தான். இப்போ வந்து அரை லிட்டர் எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுட்டு மீதை ஊற்றிட்டு தேவையான அளவு கல் உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடுகு பொடி, அந்த தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 50 கிராம் போட்டிருக்கிறேன். இந்த மிளகாய் வந்து ஓவர் காரம் கிடையாது, மைல்டான காரம் தான். அதனால் இந்த மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகாத்தூளோட காரம் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். 25 கிராம் கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த கரண்டியை வச்சு நல்லா அந்த எண்ணெய், உப்பு, கடுகு பொடி எல்லாமே ஒன்று ஒன்றா அந்த மிளகாயில் சேர்ற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கைகளாலையும் கிளறலாம். கையை கொஞ்சம் நேரத்துக்கு எரியுன்றனால நான் வந்து இந்த கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுறேன். நல்லா அந்த ஊற்றுன அந்த அரை லிட்டர் எண்ணெயும் இந்த மொத்த மிளகாயிலையுமே ஒட்டிடுற அளவுக்கு நம்ம உள்ள பாத்திரத்தில் எண்ணெய் இல்லாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறிட்டு இது ஒரே நாளில் செய்யக்கூடிய ஊறுகாய் கிடையாது. ஒரு 2-3 நாள் வந்து நல்லா ஊறணும். இந்த மிளகா வந்து அந்த உப்பு, எண்ணெய், அந்த கடுகு பொடியெல்லாம் சேர்த்து மிளகாத்தூளோடு சேர்த்து ஒன்றோட ஒன்றாகி ஊறி நம்மளுக்கு அந்த எண்ணெயெல்லாம் மேலே வரணும். இந்த ஊறுகாய்க்கு தேவையான புளிப்புக்கு வந்து மற்ற ஊறுகாய்க்கு நம்ம வந்து புளி போடுவோம். இதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் தான் போடணும். நான் அரை கிலோ பச்சை மிளகாய்க்கு ஒரு ரெண்டரை, அதாவது அரை ஒரு முழு லெமனு, ஒரு அரை பீஸ் வந்து லெமன் அரை பகுதி எடுத்து நான் ஒன்றரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கூட ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த புளிப்பு, உரப்பு, உப்பெல்லாம் சேர்ந்து தான் அந்த மிளகாயோட காரத்தை கம்மி பண்ணி நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து அதை நல்லா கிளறிட்டேன். இப்போ இது ஊறணும் அப்படின்றதுனால 2-3 நாள் வச்சுருக்கணுன்றதுனால சில்வர் பாத்திரத்தில் போடாமல் பிளாஸ்டிக் டப்பா அந்த பக்கெட்டில் போட்டு ஊறின பின்னாடி நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து இதில் போட்டு அந்த பக்கெட்டில் போட்டு ரெண்டாவது நாள் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இப்படி இருக்க அந்த பச்சை மிளகா கலர் சேஞ்ச் ஆகி நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெய் எல்லாமே ஊறி ஊறி அந்த பச்சை மிளகாய்க்கு மேலே வந்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இது வந்து நான் எல்லாத்தையும் எல்லா எண்ணெயுமே ஊற்றியாச்சு, வலிச்சு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 2 நாளுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்றத. இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. ஆன பின்னாடி பாருங்கள், பச்சை மிளகாயோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது. அந்த நம்ம ஊற்றி இருக்க எண்ணெய் வந்து எல்லா மிளகாய்க்கும் மேலே கொஞ்சம் வந்திருக்கு. இன்னி 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சை மிளகா ஊறிட்டு எண்ணெய் எல்லாமே மேலே வந்திருக்கும். கலர் மொத்தமாகவே சேஞ்ச் ஆகிருக்கும். அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ 4வது நாள் நம்ம பார்க்குறது. இப்போ ஊறுகாய் நல்லா அந்த சாப்பிட்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா ஊறிட்டு எல்லா எண்ணெயுமே மேலே வந்துருச்சு. அந்த ஸ்டேஜுக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியணுன்றக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் எவ்வளோ மிளகா போட்டிருந்தோம், இப்போ ஒரு கிண்ணத்தளவுக்கு தான் இருக்குது. நல்லா ஊறி இதாயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதிலே நீங்கள் நான் தாளிக்கும் போது தான் நான் பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அப்படியே பச்சை பூண்டை உரித்து கூட நீங்கள் மிளகாயோடு சேர்த்து ஊற போடலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் வந்து இதை வந்து பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு தான் இப்போ வந்து நான் சேர்க்க போகிறேன் தாளிப்போட. நான் வந்து அரை லிட்டர் எண்ணெயில் ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு 50 எண்ணெய் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு 2 பூண்டு முழு பூண்டு எடுத்து இந்த மாதிரி தோலோடு நசுக்கிட்டு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் முழு பூண்டு கூட போட்டுக்கலாம். ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை. இது மட்டும் நல்லா வந்து வதக்கினா போதும். ரொம்ப எண்ணெய் கொத கொதன்னு ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நிறையா நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். சாரி, பகுதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுருக்கோன்றனால நிறையா எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இப்போ இந்த தாளிதத்தை கொட்டி நல்லா கிளறிட்டு ஒரு பீங்கான் பாட்டில் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஏர் டைட்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வருஷத்துக்கு அப்படியே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஊறுகாய் இந்த க்ரீன் சில்லி ஊறுகாயை நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஊற்றி மூடி வச்சுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களாம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.